ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் அணி வேஸ்ட்டுங்க, அவங்க தோல்விக்கு இதுதான் காரணம். இந்திய அணியை பார்த்து பயப்படுறாங்க, அதுதான் அவங்க தோல்விக்கு காரணமாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த முறை ஏசியா கப் வின் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியின் முன்னாள் கேப்டன் சொல்லாங்க Barbar Assam பார்த்தீங்கன்னா அதிரடியாக பாகிஸ்தான் தோல்வி குறித்து ரொம்ப ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் கோபத்துடன் பேசியிருக்காரு. ஏசியா கப் குறித்தும் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Barbar Assam தோல்விக்கு அப்புறம் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி பார்த்து கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி பயப்படுறாங்க நான் நினைக்கிறேன், அதனால தான் அவங்க தோல்விக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட போலிங் நல்லா இருந்தாலும் பேட்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் மட்டும் தான் எந்த டீமாக இருந்தாலும் நல்லா இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அணியோட போலிங் நல்லா இருக்குது, ஆனால் பேட்டிங் சுத்தமாக நல்லா இல்லை. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த ஏசிய கப் கண்டிப்பாக பாகிஸ்தான் அணி வெல்லாது, அது எனக்கு ஏற்கனவே தெரியும். இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா ஃபைனல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாகிஸ்தான் அணி இன்னும் அவங்களோட போலிங் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண மாரி பேட்டிங்கில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். என்ன அணியில் சேர்க்காது எனக்கு பர்சனலாக ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் என்ன தான் நல்லா விளையாடினாலும் ஒரு சீனியர் பிளேயர்னு ஒரு மரியாதை எங்களுக்கு கொடுக்கல. கண்டிப்பாக நான் வருத்தத்துடன் இருக்கேன். மீண்டும் பாகிஸ்தான் அணியில் வாய்ப்புக்கோசரம் நான் இயங்கிட்டு இருக்கேன். அது வாய்ப்பு கிடைச்சா என்னோடய பர்ஃபார்மன்ஸ் நான் நல்லா பண்ணுவேன். இருந்தாலும் பாகிஸ்தான் அணி மேலே எனக்கு எந்த கோவம் இல்லை, அவங்க வெற்றி பெறணும் தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Barbar Assam பார்த்தீங்கன்னா அவர் மனசில் இருந்ததெல்லாம் பேசிட்டாருன்னு சொல்லாங்க. அவர் அணியிலே எடுக்கலைங்க. ஆமாங்க, ஏசியா கப் T20க்கான டீம் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா முகமது ரிஸ்வான் இல்லை, Barbar Assam இல்லை, ரெண்டு பேருமே ஒரு நல்ல பிளேயரு, ஒரு நல்ல எப்படி சொல்கிறது சீனியர் பிளேயருன்னு சொல்லலாம். பேட்டிங் பொறுத்த வரைக்கும் அந்த சீனியர் பிளேயர் இல்லாதனால தான் பாகிஸ்தானுக்கு ஒரு பின்னடைவே இருந்துச்சு. ஏன்னா ஃபக்கர் அசாம் தான் ஒரு சீனியர் பிளேயராக இருக்கார். முகமது ரிஸ்வான்லாம் நல்ல பேட்ஸ்மேன் தான், அவரெல்லாம் அணியில் எடுக்கல. ஆனால் இந்திய அணி சொல்லி அவனுங்க 7 விக்கெட் வித்தியாசத்தில் செம்மையாக வெற்றி பெற்றாங்க. போலிங் சொல்லி அவனுக்கு குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, அக்சர் பட்டேல் 3 பேர் பாகிஸ்தானை முடிச்சு விட்டாங்கன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு செமையான ஒரு ஸ்பெல் போட்டாங்க. அதேமாரி இந்தியாவோட பேட்டிங் அபிஷேக் சர்மா ஒரு அதிரடி ஆட்டமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவோட பேட்டிங்கு, திலக் வர்மாவோட பேட்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃபுல் டீம் எஃபெக்ட்னு சொல்லலாம். ஆனால் Barbar Assam பார்த்தீங்கன்னா ஏசியா கப்பு இந்திய அணி தான் பாகிஸ்தான் அணி வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் முன்னாள் வீரர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் தாங்க ஃபைனலுக்கு போவோம், நீங்கள் வேணால் பாருங்கள் ஏசியா கப்பு, அதில் யார் வேணால் வெற்றி பெறலாம், பட் இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் தான் ஏசியா கப் ஃபைனலுக்கு போகும்னு சொல்லிட்டு நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா ஸ்ரீலங்காவும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க குரூப் பியில். இந்தியாவும் பார்த்தீங்கன்னா almost qualified to super 4, அதாவது செமிஃபைனல்னு சொல்லலாம், குவாலிஃபைட் ஆகிட்டாங்க. கண்டிப்பாக பொறுத்து வந்து பார்க்கலாங்க. அடுத்து UAE அணியும் நம்ம பாகிஸ்தான் அணியும் மோதுறாங்க. அதில் யார் வெற்றி பெறவங்க அவங்க குவாலிஃபைட் டு செமிஃபைனல். அதனால் அது மேட்ச் ரொம்ப ரொம்ப ஒரு அனல் பறக்கிற மேட்சாக இருக்கும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், பாகிஸ்தான் அணி இந்த மாதிரி போனதுக்கு என்ன காரணம், உங்களோட கருத்து. நீங்கள் Barbar Assam Mohammad Rizwan இல்லாத குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.